வந்து யார் புகார் கொடுத்தது? பெண் தானே புகார் கொடுத்தாங்க. அந்த புகார்ல தெரிவிச்சிருக்கிறாங்கல்ல, அதைத்தானே விசாரிக்க வேணும். நீ விசாரிக்காதையே ஒருவர் தான் அங்க இருந்தார் என்று சொல்கின்ற பொழுதுதான் சந்தேகம் ஏற்படுது. அந்த சந்தேகத்தை போக்க வேண்டும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், நீங்க உயர்கல்வித்துறை அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்லாத ஒரு சாரை வந்து இவங்க வந்து உருவாக்குறாங்க, இவங்க கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அரசியல் ஆதாயம் தேட பாக்குறாங்கன்னு ஒரு புகார் வந்து வச்சிருக்கிறார்.
புகார் கொடுத்தது யாருங்க? நாங்களே அதிமுக புகார் கொடுத்தோம். பாதிக்கப்பட்ட பெண் தான் புகார் கொடுத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார்ல தான் இது இடம்பெற்றிருக்குது. அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாத்துறதுக்காக இதை பேசிட்டு இருக்கார். அதனாலதான் இந்த போராட்டமே வலுத்துட்டு இருக்குது. ஏதோ தங்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவரை காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்குறாரு, சட்டத்துறை அமைச்சர் அப்புறம் பேசுறாரு, அதுக்குப்பட்ட பிறகு சமூகத்துறை கீதா ஜீவன் பேசுறாரு. இவ்வளவு பேர் பேசுறதுக்கு என்ன காரணம்? யாரோ ஒருவர் இவர்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறாங்க. இன்னொன்னு சொல்றேன், பொள்ளாச்சி பாலியல் பொள்ளாச்சி பாலியல்ங்கிறாங்க. பொள்ளாச்சி பாலியல் நடைபெற்ற உடனே சிபிஐக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். சிபிஐ விசாரிக்க வேணும்னு உத்தரவு போட்டேன். நீங்க என்ன பண்றீங்க? மாநில அரசாங்கம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி கிடைக்க கிடைக்க நீதி கிடைப்பதில்லை. அந்த பாலியல் இன்னைக்கு வந்து அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த சிறுமி காவல் நிலையத்துக்கு போய் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்குறாங்க. மெத்தன போக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் வேற ஒரு காவல் நிலையத்தில் அதை வந்து மாற்றுறாங்க. இதையெல்லாம் செய்தி வெளிவந்த பிறகு உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரிக்கிறேங்கிறாங்க. அப்படி சிபிஐக்கு விசாரிக்கின்ற அந்த வழக்கை ஏன் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறீங்க? சிபிஐ விசாரிக்கலாம்ல. மடியில் கனமா இருந்தாலும் வழியில் பயம், உங்களுக்கு தான் எந்த வித தடங்களும் இல்லையே. யாரை காப்பாற்றுறதற்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சீங்க? ஆக இப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் இந்த ஆட்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
நம்ம கீதா ஜீவன் கீதா ஜீவன் சொல்லும் பொழுது சார், கீதா ஜீவன் சொல்லும்போது நீங்க பெண்களை வந்து கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு மட்டும் சொல்லிருக்காங்க. இந்த இந்த மேட்டர் பேசும்போது அதை எப்படி பாக்குறீங்க?
பொள்ளாச்சியில பேசும்போது இந்த என்ன போனாலும் இந்த மந்திரி கீதா ஜீவன் அங்கேயும் பெண் தானே, எப்படிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நாங்க அப்படியே பண்றோம். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் செய்தியில வெளியில் லீக்கேஜ் ஆயிட்டுது. அதுல இருக்கிற தகவல் அடிப்படையில தான் நாங்க கேட்கிறோம், யார் அந்த சார் என்று. ஏன் இவ்வளவு பயம் உங்களுக்கு?
யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் இவ்வளவு முயற்சி செய்து, காவல்துறை இவ்வளவு முயற்சி செய்து, நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். அப்பொழுது இதையெல்லாம் இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.